ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் சுந்தரம் வந்து தாஸ்க்கு கால் பண்ணுறாங்க. அங்கே சுற்றி இங்கே சுற்றி என்கிட்டே கை வச்சிட்டல அப்படின்னு சொல்லிட்டு, நான் கிட்ட தான் பணம் கேட்டிருந்தேன், இது சும்மா ட்ரைலர் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஃபைனலாக உனக்கு எவ்வளோ அமௌண்ட் வேணும் சொல்லு, நான் செட்டில் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரம் சொல்கிறாரு. தாஸ் வந்து நீயே டீசெண்டாக ஒரு ரேட் சொல்லுன்னு சொல்கிறாங்க. 15 லட்சம் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. தாசும் ஸ்வேதாவும் சந்தோஷப்படுறாங்க. தாசும் ஓகே சொல்கிறாரு. தாசும் ஸ்வேதாவும் பேசிக்கிறாங்க. இவனை நம்ம அப்படியே விட்டுறக்கூடாது, இவன் கிட்ட எவ்வளோ காசு வாங்க முடியுமோ அவ்வளோ காசு வாங்கணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சுந்தரம் வந்து அவங்க பிஏக்கு கால் பண்றாரு. அத்தை கிட்ட வந்து நாளைக்கு 10 லட்சத்துக்கு செக் வாங்கு, கேட்டா ஆஃபீஸ் ரினோவேஷன் ஒர்க்குக்காக அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுன்னு சொல்றாங்க. அந்த பிஏ வந்து யோசிக்கிறாரு, சார் என்னமோ பண்றாரு ஆனா கண்டுபிடிக்க தான் முடியல அப்படின்னு சொல்லிட்டு. சுந்தரம் வந்து எப்படினாலும் நம்ம மேனேஜ் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. பொன்னி ஒர்க்குக்காக வராங்க. அங்க ஒர்க் பண்றவங்கலாம் சொல்றாங்க, மேடம் வந்து உன் மேல ரொம்ப கோவமா இருக்காங்க, மேடம் கிட்ட நீ பேசிட்டு ஒர்க் ஸ்டார்ட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த பிளேஸ்க்கு வந்து ஓனர் வராங்க. ரூம்க்கு வர சொல்லி சொல்றாங்க. ஓனர் வந்து இப்போ உடம்பு எப்படி இருக்கு, எந்த ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் பார்த்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பொன்னி வந்து அதுக்கு பதில் சொல்றாங்க. நான் உனக்கு கால் பண்ண தெரியுமா, அந்த டைம்ல நீ எங்க இருந்த தெரியுமா, ரோட்ல ஒருத்தவங்க கூட கிஸ் பண்ணிட்டு இருந்த அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பொன்னி வந்து சொல்றாங்க, நீங்க தப்பா புரிஞ்சுட்டீங்க மேம், நான் உங்ககிட்ட நிறைய விஷயம் மறைச்சிட்டேன், ஆனா நான் உங்ககிட்ட பொய் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவர் என்னோட ஹஸ்பண்ட் தான், அதனால தூசி பட்டுச்சுன்னா அவர் எனக்கு கண்ணு ஊதி விட்டாருன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவங்க லைஃப் ஸ்டோரி மொத்தத்தையும் சொல்றாங்க. சக்தியை மேரேஜ் பண்ணது, அவங்க லைஃப்ல இருக்கிற ப்ராப்ளம்ஸ் எல்லாத்தையும் சொல்றாங்க. வீட்டில் வந்து நிரூபிக்கிறதா சொல்லிட்டு இன்னும் நிரூபிக்க முடியாம இருக்கிறதையும் சொல்றாங்க. ஓனர் வந்து சொல்றாங்க, நானும் என் குழந்தைங்களை வந்து இழந்துட்டேன், நான் பட்ட அசிங்கத்தினால தான் ஒன்றுமே தான் நானும் ஒர்க்கில் ஜாயின் பண்ணேன், அதுக்கப்புறம் இப்போ நிறைய பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணியிருக்கேன், நீயும் உன்னை வந்து ப்ரூவ் பண்ணுவ பொன்னி அப்படின்னு சொல்லிட்டு என்கரேஜ் பண்ணுறாங்க. Thank you.